மகாராஷ்டிரா மாநிலத்தின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தவர் அஜித் பவார். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் டார்வின். டார்வின், இந்த விமான விபத்து எப்போது நேரிட்டது என்பது குறித்த விவரங்கள் என்ன? அவருடன் பயணித்த பிறருடைய நிலை என்னவாக இருக்கிறது? அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அது பற்றிய விவரம் என்ன?
தேசிய காங்கிரஸ் பார்ட்டியுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் அஜித் பவார். இவர் தற்போது மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய துணை முதல்வராக இருந்து கொண்டிருக்கின்றார். இன்று காலை மும்பையிலிருந்து பாராமதி பகுதிக்கு அவர் விமானத்தில் சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக அவருடன் மொத்தம் அவரையும் சேர்த்து மொத்தம் 5 பேர் இந்த விமானத்தில் பயணம் செய்திருக்கிறார்கள். இதில் பவாருடைய செக்யூரிட்டி ஒருவரும் கூட இருந்திருக்கிறார். மேலும் இந்த விமானமானது ஒரு 8 மணி அளவில் மும்பையிலிருந்து கிளம்பி இருக்கிறது. இது அங்கு பாராமதி என்ற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த விமான நிலையத்தில் லேண்ட் அதாவது தரையிறங்க முற்பட்ட போது விமான விபத்து நடந்ததாக தற்போது தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. விமான விபத்து ஏற்பட்டதில் அந்த விமானம் சுக்குநூறாக உடைந்திருக்கிறது. இதனை அடுத்து உடனடியாக அங்கு வந்த ஏர்போர்ட் பாதுகாவலர்கள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய அந்த மீட்புக் குழுவினர் விமான விபத்தில் சிக்கியிருந்த அனைவரையும் உடனடியாக அங்கிருந்து எடுத்து அருகில் உள்ள மருத்துவமனைக்கு எடுத்து சென்றிருக்கிறார்கள். அதில் அதிக அளவிலான காயம் என்பது அஜித் பவாருக்கு ஏற்பட்டதாகவும் அதன் காரணமாக அவர் உயிரிழந்ததாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. மேலும் அவருடன் பயணம் செய்த 4 பேர் ஒரு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவருடைய அந்த நிலை என்பது எவ்வாறு இருக்கிறது என்ற தகவல் இன்னும் முழுமையாக வெளிவராத நிலையில் அஜித் பவார் உயிரிழந்ததாக மட்டும் தற்போது தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அங்கு புனேவிலிருந்து வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே அஜித் பவார் மரணம் அடைந்து விட்டதாக என்ற அந்த தகவல் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த விமானம் தரையிறக்கிய போது அது வெடித்து சிதறியது மற்றும் அங்கிருந்து தீப்பிழம்புகள் கிளம்பியதன் காரணமாக அதிக அளவிலான அவருக்கு தீக்காயம் ஏற்பட்டதனால் அவர் உயிரிழந்திருக்கிறார் என்ற தகவல் முதல் கட்ட தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான விசாரணை என்பது, அதாவது விமான விபத்து நடைபெற்றது தொடர்பான விசாரணை தற்போது சிவில் ஏவியேஷன் மூலமாக நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் அந்த பகுதியில் விமானம் தரையிறங்கிய போது என்ன காரணத்தினால் வெடித்தது உள்ளிட்ட அந்த கோணத்தில் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அஜித் பவாரை பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு மூத்த தலைவராக இருந்திருந்தவர். அவர் தற்போது உயிரிழந்திருந்த செய்தி என்பது மகாராஷ்டிரா அரசியலில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின்.